அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 303ஆம் நாள் நண்பர்களே. இன்னைக்கு சூரியன் இந்த மரத்து பக்கம் வந்து மறைய ஆரம்பிக்கிறார். செம்ம ஆரஞ்சு கலரில் இருக்கார். நல்லா ஆரஞ்சாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். பறவைகள் நேற்று வரல, இன்னைக்கு நல்லா வருது. வேறு பூராமே பறவைகள் தான். காலங்காத்தால் அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குது. மேகங்கள் வரல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஓவியத்தில் மேகங்கள் வந்து பெரிய அளவில் இல்லை. சூரியன் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹைலைட்ஸு. அருமை நண்பர்களே, நாளைக்கு வேறொரு ஓவியத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.